SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் துலாம் ராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பொருள் வரவுகள் வந்தால் கூட அந்த பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா வரவேண்டிய பணம் வரவேண்டிய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடர்பாடுகள், கொஞ்சம் தடைகள், நீங்கள் நம்ம எதிர்பார்த்த அளவு வந்து அதில் ஒரு வரவு இருக்காது. ஏன்னா ராசி அதிபதி வந்து எட்டாம் இடத்துல மறைவாக இருக்கிறதுனால இந்த டயத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்து மூவ் பண்ணுவீங்க, சரி அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வரும். ராசி அதிபதி ராசி அதிபதி வந்து சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எதிர்பார்க்காத விஷயம், ரொம்ப நாளாக ரொம்ப ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் இது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி எதிர்பார்க்காத இடத்திலிருந்து தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் எல்லாமே தேடி வர்றதுக்கான சூழ்நிலைகள், வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதனால துலாம் ராசிக்காரங்க எந்த விஷயமா பேசினாலும் சரிதான், ரொம்ப கவனமா, ரொம்ப நிதானமா இந்த டயத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது மிக மிக சிறப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு. ராசிக்கு எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா லாபாதிபதி இருக்கக்கூடிய சூரியன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இட மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். அவருமே உங்களுடைய ராசி அதிபதியோடு சேர்ந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மூணு ஆறு குரு பகவான். அப்போ உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. சின்னதாக ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட சரிதான். அதாவது என்ன எது மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, இந்த உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு சம்பந்தமான ப்ரெஷர்ஸ் ப்ரெஷர் இருக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி வந்து ஆரம்பத்திலே நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உடனுக்குடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே சரியாக போயிடும். சரி அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்ட்டு நம்ம விட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக சில தொந்தரவுகள் எல்லாமே நடக்கும். சுக்கிரன், சூரியன், குரு இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இது அற்புதம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசு சம்பந்தமான வேலைகள், அரசாங்கம் தொடர்பான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே துலாம் ராசிக்காரங்களுக்கு நடப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். அரசு அதாவது அரசாங்கத்தின் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா கவர்மெண்ட் சம்பந்தமான ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருப்பீங்க, அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அங்கே இருக்கிற உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக எல்லா விஷயமும் எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க.
அப்போது புதிய புதிய கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியை பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து நண்பர்களுடைய உதவி வந்து உதவி மிக சிறப்பாக இந்த டயத்தில் கிடைக்குங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு என்னென்ன பண்ணுமோ எல்லா வேலைகளும் எல்லா விஷயமும் எல்லாமே பண்ணுவாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய தாய்மாமன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து கூட்டு தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்கள்லேருந்து திருமணம் ரொம்ப அற்புதமாக ரொம்ப சிறப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. சிறு தொழில் பண்ணவங்க இருந்தாலும் சரிதான், பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணவங்க இருந்தாலும் சரிதான், ரோட்டு கடைகள் போட்டு அதன் மூலமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டவங்க இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குமே தொழிலில் லாபங்கள் அதி கூடுவதற்கான உங்களுடைய கைகளுக்கு அதிகப்படியான வருவாய் வந்து சேர்றதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியும் அவர் தான். அப்போ வாழ்க்கை துணைவி வாழ்க்கை துணைவிக்கு வந்து ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது துலாம் ராசிக்காரங்களுக்கு. அப்போ வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் அவங்களுக்கான உடல் சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி புதன் பகவான் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஏழாம் இடத்துலேருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. மிக மிக அற்புதம். ஒரு பேங்க் வேலைக்கு வந்து நாங்கள் முயற்சி பண்ணுறோம், தாராளமாக பண்ணலாம். பேங்க் வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு பேங்க் வேலை கிடைக்கும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான் தான். அவர் இப்போ வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சுக்களை கேட்டு ரொம்ப சிறப்பாக நடந்துக்குவாங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.